இயற்கையின் படைப்புகளில் ஆகச்சிறந்த இடத்தில் தான் இருப்பதாக நினைத்துக் கொண்டிருக்கும் மனித இனம் தன் உணர்வுகளை வெளிப்படுத்த உதவும் மொழி குறித்து பெருமிதத்தையும் கொண்டிருக்கிறது. அந்த பெருமிதத்தின் ஒரு வெளிப்பாடாகத்தான் மொழி தாய்மொழி என குறிக்கப்படுகிறது. அப்படி பெருமிதத்தோடு குறிப்பிடப்படும் மொழிக்காக இளைஞர்கள் சிலர் ரத்தம் சிந்தி உயிர் தியாகம் செய்த நாளே தாய்மொழி தினம் என்று மாறியது. மொழி மனித இனத்தின் நாகரிக பரிமாணங்களின் ஆரம்ப படிநிலைகளில் ஒன்று. மொழி என்பது தகவல் தொடர்பிற்கு பயன்படும் ஒரு கருவி. தத்துவார்த்த ரீதியில் மொழி என்பதற்கான விளக்கம் அது மட்டுமே. ஆனால் பொது பார்வையில் மொழி என்பது அது மட்டுமல்ல. மொழி அது பேசப்படும் சமூகத்தின் நிலப்பரப்பின் பண்பாட்டோடும் கலாச்சாரத்தோடும் பின்னி பிணைந்தது. ஒரு சமூகத்தின் பண்பாட்டை வெளிப்படுத்தும் சாதனமாக திகழ்வது அச்சமூகம் பேசும் மொழியே. அந்த சமூகத்தின் கலாச்சாரம் எந்த அளவிற்கு தொன்மையும் மேன்மையும் உடையது என்பதற்கான குறியீடாக பார்க்கப்படுவதும் மொழியே.